தினமும் ரயில்வே குறித்தான பல்வேறு தகவல்களை உங்களுக்கு நான் வழங்கி தான் வருகிறேன். ஆனாலும் உங்களில் பலருக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருப்பினும் உங்களுக்கு இந்த தகவலை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் பண்ண போகிறேன். தமிழ்நாட்டில் ஆறு வழித்தடங்களில் பேசஞ்சர் ரயில்கள் அப்படிங்கிறது, அதாவது கொரோனாக்கு முன்னாடி இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை, ரயில்வேயோட ஒரே ஒரு விதிமுறையினால. இன்றைய தினம் இதை பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். Welcome to our channel Sibi Kumar vlogs. சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த வாரம் முதல் நமது தமிழ்நாட்டில் தெற்கு ரயில்வேயில் இருநூறு கிலோமீட்டருக்கு கீழ் இயங்கும் அனைத்து ரயில்களுக்கும் பேசஞ்சர் கட்டணமான ரூபாய் பத்து குறைந்தபட்ச கட்டணமாக வசூலிக்கப்படும் என அறிவிப்புகள் வெளியாகி அனைத்து பயணிகள் ரயில்களிலும் தற்போது இது வசூலிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இதுல ஒரு செக்கு தான் இந்த இருநூறு கிலோமீட்டர். கொரோனாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த எல்லா ட்ரெயின்ஸுமே பேசஞ்சர், ஃபாஸ்ட் பேசஞ்சர் அப்படிங்கிற ரெண்டு கேட்டகரியில் ஓடிட்டு இருந்துச்சு. இதில் தமிழ்நாட்டில் இருந்த எல்லா ரூட்ஸ்லையுமே இந்த பத்து ரூபாய் ஃபேர் அப்படிங்கிறது அட்லீஸ்ட் ஒரு ட்ரெயினுக்காவது இருந்துச்சு. பட் இப்போ நீங்கள் ஒரு ஜங்ஷன்லேருந்து இன்னொரு ஜங்ஷன் பாயிண்ட்டுக்கு இடைப்பட்டுள்ள பகுதிகளில் ஆறு ரூட் இந்த மாதிரி இருக்குது. அந்த ரூட்டில் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் ட்ரெயின்ஸே கிடையாது. அந்த ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ட்ரெயின் ஏறணும்னாலே எக்ஸ்பிரஸ் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை வந்து தற்போது ஏற்பட்டிருக்குது. அதற்கான காரணம் இந்த இருநூறு கிலோமீட்டருக்கு மேலே அந்த ரயில்கள் எல்லாமே போனதுனால அதை எல்லாத்தையுமே எக்ஸ்பிரஸாக மாற்றிட்டாங்க. அந்த ரூட்டில் வந்து ஃபாஸ்ட் பேசஞ்சராக அது ஓடி இருக்கும். பட் இப்போ அது எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தில் வந்து தற்போது மாறி இருக்கு. இப்போ இதனால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆறு வழித்தடங்கள், அதாவது இந்த ஜங்ஷன்லேருந்து இன்னொரு ஜங்ஷனுக்கு இடைப்பட்டுள்ள ஸ்டேஷனில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் எல்லாத்துலேயுமே இந்த முப்பது ரூபாய் ஃபேர் தான் எல்லா ட்ரெயின்ஸுமே வாங்குவாங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் எந்த ரயிலுக்குமே பத்து ரூபாய்க்கான ஃபேரை வாங்க முடியாது. ஏன்னா அங்கே நின்று போகிறது எல்லாமே எக்ஸ்பிரஸ் தான். இப்போ வாங்க அந்த ஆறு ரூட் என்ன, அந்த ரூட்டில் ஓடுற ட்ரெயின்ஸ் எல்லாம் முன்னாடி எப்படி ஓடிட்டு இருந்துச்சு, இப்போ எப்படி ஓடுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவதாக கரூரிலிருந்து திண்டுக்கலுக்கு இடைப்பட்டுள்ள வெள்ளியானை, எரியோடு, பாளையம் இந்த மூன்று ரயில் நிலையங்களிலும் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் மட்டும்தான் நிற்க போகுது. இந்த ரூட்ல பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிறதே கிடையாது. நாகர்கோயிலேருந்து கோயம்புத்தூருக்கு போகிற எக்ஸ்பிரஸ், இது கொரோனாக்கு முன்னாடி ஃபாஸ்ட் பேசஞ்சராக ஓடிட்டு இருந்துச்சு. பட் டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே போகிறதுனால எக்ஸ்பிரஸாக மாற்றிட்டாங்க. ஈரோட்லேருந்து திருநெல்வேலிக்கு போயிட்டு இருந்த ஃபாஸ்ட் பேசஞ்சர் அதுவும் இரநூறு கிலோமீட்டருக்கு மேலே போகிறதுனால எக்ஸ்பிரஸாக மாற்றி ஈரோட்லேருந்து இப்போ செங்கோட்டைக்கு போயிட்டு இருக்கு. இப்போ இந்த ரூட்ல பேசஞ்சரே கிடையாது. இப்போ இந்த ரூட்ல யாராவது பயணிகள் வந்து இந்த ரயில்களில் பயணிக்கணும்னா முப்பது ரூபாய் கட்டணம் கொடுத்து தான் பயணிக்க வேண்டும். அடுத்ததாக திண்டுக்கல்லிலிருந்து பொள்ளாச்சிக்கு இடைப்பட்டுள்ள வழித்தடம், மதுரையிலிருந்து கோயம்புத்தூருக்கு செல்லும் எக்ஸ்பிரஸ் ரயிலை பற்றி நாம் தெரியும். இது ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில். மற்றொன்று பாலக்காடிலிருந்து திருச்செந்தூருக்கு செல்லும் எக்ஸ்பிரஸ். இந்த இரண்டு ரயில்கள் தான் இந்த ரூட்ல கொரோனாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பேசஞ்சர் அப்படிங்கிற கேட்டகரியில் ஓடிட்டு இருந்துச்சு. பாலக்காடுல திருச்செந்தூருக்கு செல்லும் ரயில் கொரோனாவிற்கு முன்னாடி ஃபாஸ்ட் பேசஞ்சர் ரயிலாக போயிட்டு இருந்துச்சு. பட் அதுவும் இரநூறு கிலோமீட்டருக்கு மேலே போறதுனால அதை எக்ஸ்பிரஸை மாத்திட்டாங்க. மதுரையிலேருந்து கோயம்புத்தூருக்கு போகிற ட்ரெயின் ஆனது மதுரையிலேருந்து பழனி, பழனிலேருந்து கோயம்புத்தூர் அப்படின்னு ரெண்டு பேசஞ்சராக போயிட்டு இருந்துச்சு. ரெண்டையும் மர்ஜ் பண்ணி எக்ஸ்பிரஸை மாத்திட்டாங்க.
இப்போ இந்த ரூட்டுக்கு பேசஞ்சரே கிடையாது. அதே போலவே பொள்ளாச்சியிலிருந்து பாலக்காட்டிற்கு செல்லும் வழித்தடத்திலும் பேசஞ்சர் ரயிலே கிடையாது. பொள்ளாச்சியிலிருந்து பாலக்காடு வரைக்கும் ஒரு பேசஞ்சர் ரயில் இயக்கப்பட்டு வந்தது. அந்த ரயிலை தான் பொள்ளாச்சியிலிருந்து திருச்செந்தூருக்கு சென்ற ஃபாஸ்ட் பேசஞ்சருடன் இணைத்து பாலக்காடு திருச்செந்தூர் ஃபாஸ்ட் பேசஞ்சர் அப்படின்னு கொரோனாக்கு முன்னாடி மாத்துனாங்க. பட் இப்போ அது என்டையர் ஸ்ட்ரெச்சுக்குமே டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் மேலே போனதுனால அதுவும் எக்ஸ்பிரஸாக மாறிடுச்சு. இந்த ரூட்லையும் எந்த பேசஞ்சரும் கிடையாது. விருதுநகரிலிருந்து வாஞ்சி மணியாச்சி இந்த ரூட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலேருந்து கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடுலேருந்து செங்கோட்டை ஆகிய செல்லும் இந்த இரண்டு ரயில்கள் தான் செல்லுது. இந்த ரூட்லையுமே பேசஞ்சரே கிடையாது. அது ரெண்டுமே எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் வருது. விழுப்புரத்திலிருந்து விருதாச்சலத்திற்கு உளுந்தூர்பேட்டை வழியாக உள்ள அந்த கார்ட்லைன் வழித்தடம். இதில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து விழுப்புரத்துக்கு வந்து இப்போ ஒரு ட்ரெயின் ரன் ஆயிட்டு இருக்கு. அது ஒரு எக்ஸ்பிரஸ் கேட்டகரி ட்ரெயின். மதுரையிலேருந்து விழுப்புரத்துக்கு போயிட்டு இருந்த ஃபாஸ்ட் பேசஞ்சர் தான் இப்போ திண்டுக்கல் விழுப்புரம் எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயங்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ரூட்டுக்கும் பேசஞ்சர் கிடையாது. ஓமலூர்லேருந்து தருமபுரிக்கு இடைப்பட்டுள்ள வழித்தடத்திலும் பேசஞ்சர் கிடையாது. தருமபுரியிலிருந்து பெங்களூருக்கு ஒரு பேசஞ்சர் போகுது. ஒசூர்லேருந்து யஷ்வந்த்பூருக்கு ஒரு பேசஞ்சர் போகுது. பட் இந்த ஓமலூர்லேருந்து தருமபுரிக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் எந்த பேசஞ்சரும் கிடையாது. காரைக்காலேருந்து பெங்களூர் போகிறதும் எக்ஸ்பிரஸ், சேலம்லேருந்து யஷ்வந்த்பூர் போகிறதும் எக்ஸ்பிரஸ். நீங்கள் நினைக்கலாம் எதற்காக சேலத்திலேருந்து சொல்லாமல் ஓமலூர்லேருந்து சொல்கிறேன் அப்படின்னு. ஏன்னா சேலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து மேட்டூர் டேம் போகிற பேசஞ்சர் இருக்கு. பட் ஓமலூர்லேருந்து தான் இந்த தருமபுரிக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் எந்த பேசஞ்சரும் கிடையாது. இதே போலவே செங்கோட்டையிலிருந்து புனலூர் போற வழித்தடம். இந்த வழித்தடத்துல இப்ப சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு ட்ரெயின் ஆப்ரேட் ஆயிட்டு இருந்துச்சு, செங்கோட்டை கொல்லம் பேசஞ்சர். அந்த ரயிலை இப்ப சில மாதங்களுக்கு முன்னாடி தான் புனலூர்ல இருந்து குருவாயூர் போன எக்ஸ்பிரஸ் ரயிலோடும் மதுரையிலிருந்து செங்கோட்டைக்கு போற பேசஞ்சர் ரயிலோடும் இணைத்து மதுரை குருவாயூர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஃபார்மேட்ல மாத்தி அதை ஒரு ரிசர்வ் ட்ரெயினாக வச்சிருக்காங்க. அது வந்து ஃபுல்லாக அன்ரிசர்வ்ட் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற கேட்டகரியில வராது. அதுல வந்து மூணு ஸ்லீப்பர் இருக்கு, ப்ளஸ் ஒரு ஏசி கோச் எல்லாமே இருக்குது. இப்போ இந்த செங்கோட்டை புனலூர் செக்ஷன்லேயும் பேசஞ்சரே கிடையாது. இவ்வாறு தான் இந்த ஆறு ரூட்லையுமே இப்போ வந்து தமிழ்நாட்டில் பேசஞ்சரே கிடையாது. இந்த ஆறு வழித்தடங்களில் இருக்கிற எந்த ரயில் நிலையங்கள்லையுமே பத்து ரூபாய்க்கான குறைந்தபட்ச கட்டணத்தை அந்த பகுதி மக்கள் வந்து பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்த வேண்டுமென்றால் அதற்கு ரயில் இருந்தால் தானே பயன்படுத்த முடியும். அவை அனைத்துமே தற்போது விரைவு ரயில்களாக தான் சென்று வருகிறது. என்னதான் ஆர்டினரி ஃபேர் வந்தாலும் சில வழித்தடங்களில் சில மக்களுக்கு அது தற்போது பயனில்லாமல் தான் போயிருக்கிறது. பழனி போன்ற முக்கிய நகரங்களுக்கு ஏராளமான பயணிகள் செல்கின்றனர். ஆனால் தற்போது அந்த வழித்தடத்தில் பயணிகள் ரயிலே கிடையாது. ஸோ இதை பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. இந்த ஆறு ரூட்லையுமே இப்போ பேசஞ்சர்ஸ் வந்து கிடையாது. இதற்கு தெற்கு ரயில்வே ஏதேனும் செய்ய முடியுமா அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. இரநூறு கிலோமீட்டருக்கு மேலே போனால் அது இந்தியாவில் எந்த ட்ரெயினாக போனாலும் அது எக்ஸ்பிரஸ் தான். அதை வந்து பேசஞ்சரை ஆப்ரேட்டே பண்ண முடியாது. அது வந்து இந்தியன் ரயில்வேஸோட ஒரு ஆர்டர். கிட்டத்தட்ட இது நாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்த ஒரு ஆர்டர். பட் வந்து இதை வந்து இப்போ தான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது எல்லா ட்ரெயினுமே எக்ஸ்பிரஸாக ஓடிட்டு இருந்துச்சு. பட் இப்போ லாஸ்ட் வீக்ல இருந்து தான் எது அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் எது பேசஞ்சர் அப்படிங்கிறது பிரிஞ்சிருக்கு. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட இது நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஆர்டர் வந்து இப்போ வந்து இப்போ செயல்படுத்தி இருக்கிறாங்க. இதற்கு தீர்வு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் உங்களுடைய மனசில் படுறதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க.
அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.